கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு முழங்கால் படியிட்டு ஜெபி. தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டிற்குள்ளே போய் தன் மேலறையில் எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். தானியேல் 6:10. பாலைவன கப்பல் என்று அழைக்கப்படும் ஒட்டகம் சுடுமணலில் நடக்கத்தக்கதாக உறுதியான அகன்ற பாதங்களை பெற்றிருக்கும். பாலைவனத்தில் ஏற்படும் கடினமான சூழ்நிலைகளை தாக்கு பிடிக்கும்படி தேவன் அதை படைத்துள்ளார். அதற்கு ஆகாரம் கிடைக்காத நாட்களில் முதுகிலுள்ள திமிலில் உள்ள கொழுப்பு முழுவதும் உருகி ஒட்டகத்திற்கு சக்தி கொடுக்குமாம். தண்ணீர் கிடைக்கும் இடத்தில் 10 நிமிடத்தில் 100 லிட்டர் தண்ணீரை குடித்துவிடும். 8 நாட்களுக்குரிய தண்ணீரை ஒரே நாளில் குடிக்குமாம். பாலைவனத்தில் வீசும் சூறாவளி காற்றினால் கண், மூக்கு துவாரங்கள் பாதிக்கப்படாதபடிக்கு சிறப்பான பாதுகாப்பு பட்டைகள் அந்த ஒட்டகத்திற்கு உண்டு. இன்று ஒட்டகத்தின் மிகச் சிறப்பான காரியத்தை குறித்து தான் நாம் பார்க்கிறோம். ஒட்டகம் மணலில் படுக்கும் போதும் தரையிலிருந்து எழும்பும் போதும் தனது முழங்காலை ஊன்றி நின்ற பிறகுதான் அடுத்த நிலைக்கு வருமாம். இப்படி அதிகமாக முழங்காலை உபயோகப்படுத்தப்பட்டு சரீரத்தின் எடையை தாங்கி தாங்கி அதனுடைய முழங்கால்கள் தடித்ததாய் சற்று விகாரமாய் காணப்படுமாம். இதே போன்றுதான் முழங்கால்கள் உடைய ஒருவர் வேதத்தில் உண்டு. அவரை ஒட்டக முழங்கால் ஜெப வீரர் என்று சரித்திரம் கூறுகிறது. அவர்தான் இயேசு கிறிஸ்துவின் சகோதரனும் அப்போஸ்தலருமான யாக்கோபு. யாக்கோபின் ஜெப வாழ்வு அவரது முழங்காலில் தெரியுமா? முழங்காலில் நின்று ஜெபித்து ஜெபித்து அவரது முழங்கால்கள் ஒட்டகத்தின் கடினமான வெளிப்புற தோலை போல சொரசொரப்பாய் காய்ப்பு பிடித்ததாய் தன் நிலைமையை காட்டிலும் விகாரமாய் காணப்படுமோ? இந்த காரியம் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது? நம்முடைய முழங்கால் ஜெப நேரம் இன்னும் நீடிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறது. நமது ஜெப நேரம் எப்படிப்பட்டது? ஜெபம் இல்லாத ஜீவியம் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேக கிறிஸ்தவர்களின் வாழ்க்கை அவ்வாறு காணப்படுகிறது. ஜெபிக்க வேண்டும் என்ற வாஞ்சையோ, ஜெபத்திற்கு ஒரு நேரம் ஒதுக்கி ஜெபிக்க வேண்டும் என்ற ஆசையோ இல்லாமல் நாம் ஊழியர்களிடம் நமக்காக ஜெபிக்க சொல்லிவிட்டு நாம் நமது வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் தேவனுக்கு முன்பாக முழங்காலில் நிற்கும்போது மனிதர்களுக்கு முன்பாக நாம் தலை நிமிர்ந்து நிற்க முடியும். தேவனுக்கு முன்பாக முழங்காலில் நிற்பவர்கள் மனிதனுக்கு முன்பாக தலை நிமிர்ந்து நிற்பார்கள்.
நாமும் தேவனுக்கு முன்பாக முழங்காலில் நிற்போம். இந்த உலகத்தில் தலை நிமிர்ந்த ஒரு வாழ்வை வாழ்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. முழங்கால் ஊன்றி ஜெபிக்கும் கிருபைகளை எங்களுக்கு தந்தரலும் அப்பா. ஆண்டவரே, அந்த ஒட்டகம் எழுந்திருக்கும் போதும் படுக்கும் போதும் முழங்கால் படியிட்டு தான் நான் அடுத்த காரியத்தை செய்கிறது. ஆண்டவரே, அதே போல் நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற அனுபவத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.